பாண்டவர்களுக்கு பின்னால் அபிமன்யுவின் மகனான பரிஷித் அஸ்தினாபுரத்தின் அரசனாக முடிசூடப்பட்டான். இந்த பரிஷித்தை தனது தாயின் கர்ப்பத்தில் இருந்த பொழுது aswathama எய்த பிரம்ம அஸ்திரத்திலிருந்து Krishna காப்பாற்றியிருந்தார். ஒரு நாள் காட்டிற்கு வேட்டையாட பரிஷித் மன்னன் தனது படைகளுடன் சென்றான். காட்டில் அவன் தனியே தொலைந்துவிட உணவும் நீரும் இன்றி சுற்றித் திரிந்தான். ஓரிடத்தில் ஒரு முனிவரின் குடிலை கண்டான். அங்கே சமிக்கா என்ற முனிவர் தவத்தில் இருந்தார். அவன் முனிவரை வணங்க தவத்தில் இருந்த முனிவர் அரசனை காணவில்லை. இதனால் கோபம் கொண்ட பரிஷித் அருகில் இருந்த இறந்து போன பாம்பை எடுத்து அவரது கழுத்தில் இட்டான். இதை கண்ட முனிவரின் மகனான ஸ்ருங்கி மன்னனை 7 நாளில் பாம்பு தீண்டி இறப்பாய் என சபித்தான். பின்னர் மன்னர் ஏதும் கூறாமல் அமைதியாக அரண்மனை வந்து சேர்ந்தார். மன்னர் சோகமாக இருப்பதைக் கண்ட அவனின் மகனான ஜனமேஜயன் தந்தையிடம் காரணத்தை கேட்டான். பரிஷித் நடந்தவைகளை கூறினான். அதிர்ச்சி அடைந்த ஜனமேஜயன் தந்தையை ஒரு உயர்ந்த கோபுரத்தில் பலத்த பாதுகாப்புடன் வைத்தான். எந்த பாம்புகளும் உள்ளே நுழைய முடியாதவாறு சுற்றி நெருப்பு வளையம் இட்டு வைத்தான். 7வது நாளில் பரிஷித் உண்டு முடித்த பின்னர் ஒரு பழத்தை எடுத்து கடித்தான். அந்த பழத்தில் இருந்து ஒரு சிறு புழு வெளியே வந்து அது தக்ஷகன் என்னும் பாம்பாக மாறி அரசனை கடித்துக் கொன்றது. இதனால் கோபம் கொண்ட ஜனமேஜயன் தனது தந்தையின் சாவுக்கு பழிவாங்க எண்ணி அனைத்து பாம்புகளையும் கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் மாபெரும் யாகம் செய்தான். முனிவர்கள் மிகப்பெரிய யாக குண்டம் வளர்த்து யாகத்தை தொடங்கினர். அப்பொழுது அங்கு வந்த அஸ்திகன் என்னும் இளைஞன் அந்த யாகத்தை நிறுத்துமாறு கூறினான். மேலும், எனது தந்தை ஒரு முனிவர், எனது தாய் ஒரு நாகக்கன்னிகை. உனது பாட்டனாரான அர்ஜுனன் இந்திரபிரஸ்தத்தை உருவாக்கும் பொழுது கந்தர்வ வனத்தை எரித்தார். அதிலிருந்து ஆயிரக்கணக்கான பாம்புகள் அழிந்தது. அதற்கு பழிவாங்கவே தக்ஷகன் கர்ணனின் நாக அஸ்திரத்தில் இருந்து அர்ஜுனனை கொல்ல முயன்றான். அந்த முயற்சி பலிக்கவில்லை. ஆகவே இன்று உனது தந்தையான அர்ஜுனனின் பேரனை கொன்றான் என்று விவரித்தான். இப்பொழுது நீ பாம்புகளை கொன்றால் மீண்டும் அது உன்னை கொல்லும் அல்லது உன் இலத்தை பழிவாங்க எண்ணும். ஆகவே இந்த எண்ணத்தை விட்டுவிடு. மேலும் உனது முன்னோர்கள் அவர்களுக்குள்ளேயே சண்டையிட்டனர். அப்பொழுது அந்த யுத்தத்தில் இறைவனும் தர்மத்தின் பக்கமாக பாண்டவர்களுடன் இருந்தார். நீ வியாசரின் சீடனான வைசம்பயனா என்ற முனிவரை அழைத்து வந்து அவரிடம் கேள். அவர் தனது குருவான வியாசரிடமிருந்து இந்த கதையை கேட்டார். வியாசரே இந்த கதையில் உள்ளார். மேலும் அவரே இதன் ஆசிரியரும் ஆவார் என்று கூறினார். ஜனமேஜயன் வைசாம்பயனரை அழைத்து வந்து அவரிடம் கேட்க அவர் Mahabharat கதையை வியாசரிடமிருந்து கேட்டு அறிந்ததை இவனுக்கு எடுத்து உரைத்தார். ஜனமேஜயன் தெளிவு பெற்றான். மேலும் தர்மத்தின் வலிமையை அறிந்து கொண்டான். அதிலிருந்து தர்மத்தின் வழியில் அரசை நடத்தி வந்தான்.